இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். தேவஜனமே, இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காக தொடர்ந்து காத்துக்கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கோர்ட்டு கேஸுக்காக காத்திருக்காங்க, சொத்துக்களுக்காக காத்திருக்காங்க. பல பேர் பெரிய உத்தியோகங்கள், வேலைகள், வெளிநாட்டுடைய வேலைகள், ஏதோ ஒரு ஆசீர்வாத கதவுகள் பூட்டி இருக்கிறது போலவே இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், உனக்கான வாசலை நானே திறக்க போகிறேன். அப்படி ஆண்டவர் திறக்கணும்னா அதற்கு தேவன் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார், அதை தான் வாசிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். இதுதான் முக்கியமே. இன்றைக்கி அநேகர் நம்ம விசுவாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டா போதும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவன் விசுவாசமோ உன் பக்தியோ எதுவாக இருந்தாலும் வாயின் வார்த்தைகள்னால மட்டும் இல்லை, நம்மளுடைய கிரியைகள்னால எப்போ வெளிப்படுத்துகிறோமோ அப்போத்தான் ஆசீர்வாதமே ஆரம்பிக்குது. உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம்தான் பலன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதளிக்கலை, என் வசனத்தை கை கொண்டபடியினால திறந்த வாசலை உனக்கு முன்னாடி வைத்திருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளோட கிரியைகளை தேவன் பார்த்து ஆசீர்வதிக்கிறவர். நமக்கு கொஞ்சம்தான் விசுவாசம், கொஞ்சம்தான் பலன், நம்மளால் செய்யக்கூடிய காரியங்கள் சொல்லி கொஞ்சமாக இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் கிறிஸ்துவ மறுதளிக்காம அவரோட வசனத்தை நம்ம கை கொள்ளும் பொழுது அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் தேவன் திறக்கிறேன்னு சொல்லி அவரே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட போது அநேக காரியங்கள் அவங்களுக்கு தடையாக இருந்துச்சு. ஆண்டவர் திறந்தா அடைக்க முடியாது, ஆண்டவர் அடைச்சா திறக்கவும் முடியாது. இஸ்ரவேல் ஜனங்க வரும் பொழுது செங்கடலை தேவன் அவர்களுக்கு ரெண்டா பிளந்ததை நமக்கு தெரியும். அந்த வெட்டாந்தர வழியா இஸ்ரவேல் ஜனங்க கால்நடையா நடந்து போறாங்க. அவர்களுக்கு பின்னாடி அவங்களை எப்படியாவது மறுபடியும் பிடிச்சிட்டு போய் அடிமைகள் ஆக்கிடலான்னு சொல்லி பார்வோனுடைய ரதங்களும் போர் வீரர்களும் வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க, கடல் ரெண்டா பிளந்து நிற்குதே, இது ஆண்டவருடைய செயல் அல்லவா, இதை அப்படியே மூடி போட்டுட்டா இஸ்ரவேல் ஜனங்க செத்து போயிடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் யார் அதை மூட முடியும்? தேவன் திறக்கிறத ஒருவரும் அடைக்க முடியாது. அதே போல் இஸ்ரவேல் ஜனங்க கரையை கடந்துடுறாங்க. அதற்கு பிறகு பார்வோனுடைய சேனைகளை தேவன் அவர்களை பின் தொடரும்படி இருதயத்தை கடினப்படுத்துகிறார். அப்ப தேவன் அந்த செங்கடலை மறுபடியும் அவர்கள் மேலே மூடி வர பண்ணுகிறார். அலைகள் அவர்கள் மேலே புரண்டு அதே வெட்டாந்தரையில் கடல் மூடி மரித்து போகிறார்கள்.
கர்த்தர் திறக்கும்போது யாரும் அதை அடைக்க முடியாது. அதே போல் நோவா பேழையில் இருக்கும் பொழுது அந்த பேழை ஆயத்தம் பண்ணப்பட்டதுக்கு பிறகு பரிசுத்த ஜோடுகள் அசுத்த ஜோடுகள் எல்லாம் உள்ளே வருது. ஆண்டவர் அதுக்கு திறந்து வைக்கிறாரு. நோவா யாராவது மறுபடியும் உள்ளே வரமாட்டாங்களா, மனம் திரும்பி வரமாட்டாங்களா? அந்த இடத்துல வாசிக்கும்போது அந்த பேழையுடைய கதவை நோவா அடைக்கலை, கர்த்தரே அடைத்தார் என்று வாசிக்க முடியும். அதை யார் திறக்க முடியும்? தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் கூட இன்றைக்கி பல அடைக்கப்பட்ட வாசல்கள். வக்கீலை தேடி போகிறோம், டாக்டரை தேடி போகிறோம், மனுஷர்களை தேடி போகிறோம், சலித்து கொள்ளுகிறோம், இவங்க எங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு. இல்லைங்க, கர்த்தரை தான் திறக்கணும். அந்த இஸ்ரவேல் ஜனங்க செங்கடலை தாண்டி யோர்தானுக்கு பிறகு எரிகோ பட்டணத்துக்கு அவங்க வர்றாங்க. அந்த எரிகோ பட்டணத்தை அவங்க உள்ள புக முடியாதபடி மிகப்பெரிய ஒரு அலங்கம், கோட்டை சுவர் தடையாக இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்க புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் அப்படின்னா மனைவி பிள்ளைகள்லாம் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து அறுபது லட்சம் தோராயமாக இருந்திருக்கலாம். இவ்வளவு ஜனங்களை எரிகோவுக்குள்ளே வருவதற்கு அந்த எரிகோவுடைய ராஜா அனுமதிக்கலாம். அப்போ ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இந்த எரிகோ பட்டணத்தை உன் கையில் நான் கொடுத்துட்டேன், ஆனால் நீங்கள் ஒரு காரியம் செய்யணும். ஆறு நாள் உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு ஆசாரியர்கள் நீங்கள் நடக்கணும். அதற்கு முன்னாடி யுத்த புருஷர்கள், அதற்கு பின்னாடி ஜனங்க. நீங்கள் ஒரு முறை சுற்றி வாங்க, ஆனால் உங்கள் வாயிலிருந்து அந்த ஆறு நாளும் உங்கள் வாயிலிருந்து எந்த சத்தமும் வரக்கூடாது. ஏழாவது நாள் அவங்கள ஆர்ப்பரிக்க சொல்லுகிறார். ஆனால் ஆறு நாள் அவங்க வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஏன் இந்த வார்த்தையை அவர் சொல்லணும் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்க அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறோம், புறப்பட்ட நாளிலிருந்தே அவங்க வாயில முறுமுறுப்பு, வீணான பேச்சு, அவிசுவாசமான வார்த்தை, மோசேவுக்கு விரோதமா, தேவனுக்கு விரோதமா அநேக முறுமுறுப்பு. இன்னைக்கு அதே காரியம் தேவன் நம்ம வாழ்க்கையில் பேசுகிறார் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஏழு அப்படிங்கிறது பரிசுத்தம், பரிபூரணம். ஏழு நாள் ஒரு வாரத்துக்கு இருக்கு. ஆறு நாட்கள் நம்ம வீட்டில் என்னென்ன பேச்சுக்களை பேசுகிறோம்? முறுமுறுப்பு, குறை சொல்றது, அவிசுவாசமான வார்த்தை, இதெல்லாம் கூட நம்மளோட ஆசீர்வாதத்துக்கான கதவுகள் திறக்கப்படாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். வாயின் வார்த்தைகள் மிகவும் ஜாக்கிரதையாக நம்ம பேச வேண்டிய காரியமாக இருக்கு. சகரியா, இது எப்படி ஆகும், நான் வயது சென்றவனா இருக்கிறேன், என் மனைவி வயது சென்றவளா இருக்கிறாள்னு சொன்ன மாத்திரத்தில் தூதன் வாயை அடைத்தார். இஸ்ரவேல் ஜனங்க பலாயிரக்கணக்கான பேர் மரிச்சதே முறுமுறுப்பான வார்த்தை தான். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, நீ வாயை திறந்தாலே நீ முறுமுறுக்கு தான் செய்வ, ஆறு நாள் தயவுசெய்து பேசிடாத. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆறு நாட்கள் என்னென்ன பேச்சுக்கள் பேசுகிறோம்? ஏன் என் வாழ்க்கையில் எப்படி, கர்த்தருக்கு கண் இல்லையா, ஏன் அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அந்த ஊழியக்கார் இப்படி, இந்த ஊழியக்கார் இப்படி. பழி வாங்குதல் தேவனுக்குரியது. நியாயாதிபதி கர்த்தர், நம்ம அல்ல. நம்ம வீணான வார்த்தைகள் பேசினா அது கூட ஆசீர்வாதத்துடைய கதவுகள் திறக்கப்படாமல் இருக்கிறதுக்கு காரணமாக போயிடலாம்.
ஆறு நாட்கள் உங்க வாயின் வார்த்தைகளை ஜாக்கிரதையா பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. துதிக்கிற சத்தம் வரட்டும், விசுவாசமான சத்தம் வரட்டும், தேவனுக்கு பிரியமான வார்த்தைகள் வரட்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னுடைய நடுவில் உலாவி பரிசுத்தர் என மதிக்கப்படுவேன். நீங்களே தேவனுடைய ஆலயம். ஆனால் நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம கண் ஜாடையை தேவன் விட்டு போகிறவர் அல்ல, வார்த்தைகளை கவனிக்கிறவர். மோசேவுக்கு விரோதமாக மிரியாம் பேசின போது மிகப்பெரிய ஒரு சாபம் வந்துச்சு. இயேசு கிறிஸ்துவோட ரத்த பலி எங்க மேலே இருக்கட்டும் யூதர்கள் சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு ரத்த பலி யூதர்கள் மேலே வந்துச்சு. நம்ம பேசுகிற வார்த்தைகள்னாலேயே நீதிமான் என்றும் குற்றவாளிகள் என்றும் தீர்க்கப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. வாயின் வார்த்தைகளை கணக்கில் வைக்கிறவர் அவர். ஆண்டவர் சொல்றாரு, ஆறு நாள் உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு நீங்க சுத்தி வாங்க ஒரு முறை. இந்த உடன்படிக்கை பெட்டியை எதற்காக சுற்றி வரணும்? இந்த உடன்படிக்கை பெட்டி எதுக்கு அடையாளம்? அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்தது மூன்று காரியம். எபிரேயர் ஒன்பது நாலுல நீங்க வாசிக்க முடியும். அதுல பத்து கட்டளைகள் மோசேவின் மூலமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகள் இருந்துச்சு. இந்த பத்து கட்டளைகள் தான் பரிசுத்த வேதாகமத்துடைய முழு அடக்கமும். தேவன்ட்ட நீ அன்பு கூறணும், உன்னை நேசிக்கிறது போல மற்றவங்களை நீ நேசிக்கணும். இந்த பத்து கட்டளைகளின்படி தேவன் நம்மளோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் நானே, இந்த கட்டளையின்படி நடந்தா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த பத்து கட்டளைகள் நம்ம வாழ்க்கையில வார்த்தையில இல்லை, வீட்டில் ஏதோ ஒரு போஸ்டரை போல வீட்டில் இல்லை, நம்ம வாழ்க்கையில் அந்த பத்து கட்டளைகள் இருக்கணும். அதற்கு பிறகு Manna வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், இதுவும் வசனத்துக்கு அடையாளமாக இருந்தாலும் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவாப்பம் நானே இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த Manna வசனத்துக்கு அடையாளம் தான். ஆனாலும் இன்னொரு முக்கியமான காரியத்தை நமக்கு நினைவுபடுத்துது. இஸ்ரவேல் ஜனங்க அங்கிருந்து புறப்பட்டு வந்த உடனே அவ்வளோ பேருக்கு யார் உணவு கொடுக்க முடியும்? ஆனால் தேவன் உணவை கொடுத்தார். நாற்பது ஐம்பது லட்சம் ஜனங்களுக்கு கேன்டீன் தேவையில்லை, சமையல்காரர்கள் தேவையில்லை, அவ்வளோ பேருக்கு நமக்கு மார்க்கெட்டில் போய் வாங்கி சமைக்க வேண்டியதில்லை. தேவன் அழைச்ச தேவன் முற்றும் முடிய நடத்துகிறவர், வனாந்தரத்திலையும் நடத்துகிறவர். அதற்கு அடையாளமா அழைச்ச நான் உன்னை போஷிப்பேங்கிறதுக்கு அடையாளமாக இருக்குது. அது நம்ம விசுவாசத்துக்கு அடையாளமாக இருக்குது. தேவன் என்னை இப்படி நடத்தினாரே, என்னை போஷிக்கிறவர். கர்த்தர் என்னை மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து சரீராகாரத்தையும் கொடுக்கிறவர், ஆத்துமாவுக்கு தேவையான ஆகாரத்தையும் கொடுக்கிறவர். அவர் நம்மளை போஷிக்கிறவருங்கிறத காட்டுது. மூணாவது ஆரோனுடைய தளிர்த்துக்கோல். இது எதுக்கு அடையாளம்? அபிஷேகத்துக்கு அடையாளம். இந்த மூணு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கணும். ஏழாவதா ஏழாவது நாள் நீ ஏழு முறை சுற்றி ஆர்ப்பரிங்க. ஆர்ப்பரிங்கன்னு சொன்னா ஏதோ சத்தமா இல்லை, முழு பலத்தோட, முழு சத்தத்தோட, முழு பலத்தோட ஆர்ப்பரிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய அடி வயிற்றுல இருந்து தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி காட்டுவது. இன்னைக்கு அதே தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் முழு பலத்தோட உன் முழு ஆத்துமாவோட, முழு பலத்தோட, முழு இருதயத்தோட உன் தேவனாய் கர்த்தரை அன்பு கூறு. இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், கை தட்டுறதுக்கு வைக்கப்படுறோம், கையை தூக்குறதுக்கு வைக்கப்படுறோம், அல்லேலூயா சொல்றதுக்கு வைக்கப்படுறோம், ஜெபிக்கிறதுக்கு வைக்கப்படுறோம். பாவம் செய்யறதுக்கு வைக்கப்படுறதில்ல, பொய் சொல்றதுக்கு வைக்கப்படுறதில்ல. ஆனால் கர்த்தரை துதிக்கிறதற்கோ ஜெபிக்கிறதற்கோ சாட்சி சொல்றதற்கோ வெக்கப்படுகிறோம். ஆண்டவர் சொல்றோம், முழு சத்தத்தோட ஆர்ப்பரி, அப்ப அலங்கம் இடிஞ்சு விழுகும். வாசிக்கலாம் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடே முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து.
மகாரவாரத்தோடு ஆர்ப்பரித்தாங்க அப்படின்னா யாருக்காவது அங்கே துக்கம் இருந்திருக்குமா? வேதனை இருக்குமா? ஒரு பத்து குழந்தைங்களை நிறுத்தி நம்ம சத்தத்தை உயர்த்தி கத்த சொல்கிறோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க என் சத்தம் தான் கேட்கணும், என் சத்தம் தான் கேட்கணும், பத்தும் உன்னை போல சத்தத்தை உயர்த்தி கத்துவாங்க. அப்போ அதுகளுடைய முகத்தில் சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்காது, எதையும் யோசிக்க மாட்டாங்க. சந்தோஷமாக அவங்க கத்துவாங்க சத்தத்தை உயர்த்தி. ஆண்டவர் சொல்கிறார், உன் சத்தத்தை உயர்த்த. இதே நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி எட்டில் அதை வாசிக்க முடியும். சத்தத்தை உயர்த்த, சந்தோஷம். தேவன் இதை எதிர்பார்க்கிறார். ஆவியின் கனிகளில் ரெண்டாவதாக வரக்கூடியது சந்தோஷம். பிலிப்பியர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், சந்தோஷமாயிருங்க கர்த்தருக்குள்ள. சந்தோஷமா இல்லை அப்படின்னாலே தேவன் நம்மளை துக்கப்படுவார், நம்ம ஜெபம் கேட்கப்படாது. சந்தோஷமா இராதீங்க, சந்தோஷமா ஜெபிங்க. உன் வீட்டில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கட்டும். தேவன் சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறவர். சந்தோஷமா ஆறு நாட்கள் முறுமுறுக்காம ஏழாவது நாள் உன் சத்தத்தை உயர்த்தி ஆராதி ஆர்ப்பரி, நான் அந்த அலங்கத்தை இடிச்சு போட்டுக்கிறேன். அலங்கம் இடிஞ்சு விழுகுது. தேவன் எரிகோ பட்டணத்தை அவங்க கையில் ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு கர்த்தர் அதே கருத்து தான் பேசுகிறார். உன் வாழ்க்கையில் முறுமுறுப்பு வேண்டாம், அவிசுவாசம் வேண்டாம், உற்சாகமாக ஆண்டவர் ஆராதி. தாவீது ஒரு தேசத்துக்கே ராஜா தான். உடன்படிக்கை பெட்டி தாவீதுடைய நகரத்துக்குள்ளே வரும் பொழுது முழு பலத்தோட நடனம் பண்ணினார். அது அற்பமாக நினைச்ச மீகாளுக்கோ மரண நாள் மட்டும் பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நான் துதிப்பேன், நான் ஆராதிப்பேன், முறுமுறுக்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. எதெல்லாம் இவ்வளோ நாள் தடையாக இருந்துச்சோ அத்தனை வாசலையும் தேவன் உங்களுக்காக இன்னைக்கு திறக்க போகிறார். ஆமென். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, ஒருவேளை எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு நாங்களே தடையாக இருந்திருக்கலாம். தேவனை துக்கப்படுத்தக்கூடிய குறை சொல்லுதல், புறம்பு சொல்லுதல், பொறாமையான வார்த்தை, பெருமையான வார்த்தை. எத்தனை பேர் வார்த்தையினால மரித்தவர்கள் அதிகம். வார்த்தையினால சாபத்தை வாங்கி கொண்டவங்க எத்தனை பேர். நாங்கள் அந்த தவறை செய்யக்கூடாதப்பா. ஒருவேளை செய்திருந்தா எங்களை மன்னிங்க, உங்கள் ரத்தத்தினால சுத்திகரிங்க. இனிமேல் எங்களுடைய வாயின் வார்த்தைகள் உங்கள் சமூகத்தில் பிரீதியாக இருக்கட்டும். கிருபை தாங்க. எங்கள் வீடெல்லாம் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கட்டும். ஆலயத்தில் போய் நாங்கள் துதிக்கணும், எங்கள் குடும்பத்திலையும் துதிக்கணும். கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, துதிக்கிறதற்காக விசுவாசமான வார்த்தைகளை பேச, வசனத்தை பேச உங்கள் வாய்களை ஒப்பு கொடுங்க. தேவன் இன்னைக்கு ஆசீர்வாதமான கதவுகளை உங்களுக்காக திறந்து விட்டார். ஆமென். God bless you.